உலக அரங்கில் நிச்சயமற்ற தன்மை அதிகரித்து வரும் நிலையில் கனடாவின் பாதுகாப்பு செலவினங்களை கணிசமாக அதிகரிக்க நேட்டோ நாடுகள் ஒப்புதல் அளித்துள்ளன. இந்த முடிவின் ஒரு பகுதியாக கனடா தனது ராணுவ வீரர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நேட்டோ தலைவர்கள் மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவின்படி உறுப்பு நாடுகள் அடுத்த தசாப்தத்தில் பாதுகாப்பு செலவினங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது GDPயில் 5% உயர்த்த திட்டமிட்டுள்ளன. இதில் 3.5% முக்கிய ராணுவ செலவினங்களுக்கும் 1.5% பாதுகாப்பு தொடர்பான உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கும் ஒதுக்கப்படும் என்று பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்வின்டி உறுதியளித்தபடி ராணுவ வீரர்களுக்கு சுமார் 20% சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றும் இந்த சம்பள உயர்வு எவ்வாறு விநியோகிக்கப்படும் என்பது குறித்த பணிகள் நடைபெற்று வருவதாக கனடாவின் பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் ஜென்னி கரிக்னன் சனிக்கிழமை அன்று ஒரு பேட்டியில் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், இது நமது தேவைகளுக்கு ஏற்ப மாற்றியமைக்கப்படும் ஒரு தொகுப்பு. இதில் ஒரு பகுதி சம்பள உயர்வாகவும் மற்றொரு பகுதி குறிப்பிட்ட வர்த்தகங்களுக்கு அல்லது பணிகளுக்கான படிகளாகவும் இருக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு நிச்சயம் சம்பள உயர்வு உண்டு. இலையுதிர் மற்றும் குளிர்காலத்திற்குள் அனைத்தையும் தயாராக வைத்திருக்க நாங்கள் விரும்புகிறோம் என்றார். சம்பள உயர்வின் அளவு வீரரின் பதவிக்கேற்ப மாறுபடும் என்றும் ஆள் சேர்ப்பு மற்றும் பயிற்சி போன்ற முக்கிய துறைகளில் அதிக நபர்களை ஈர்க்க சிறப்பு படிகள் ஒதுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கூடுதல் சம்பளம் மற்றும் சலுகைகள் ராணுவ வீரர்களின் மன உறுதியை அதிகரிக்கும் என்று தலைமை வாரண்ட் அதிகாரி பாப் மெக்கான் கூறினார். தற்போது பாதுகாப்புத்துறை மீது அதிக கவனம் செலுத்தப்படுகிறது என்றும் இது துருப்புகளுக்கு மிகவும் சிறப்பானது என்றும் நாங்கள் சேவை செய்வதற்காகவே படையில் இணைந்தோம் என்றும் கனடா பாதுகாப்பின் ஒரு பகுதியாக நாங்களும் இருக்க விரும்புகிறோம் என்று அவர் கூறியிருந்தார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் இந்த ஆண்டு ஆள்சேர்ப்பு இலக்கை விட 2000 பேர் அதிகமாக இணைந்துள்ளதாக ஜெனரல் கரிக்னன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். மேலும் சேவையை விட்டு வெளியேறுபவர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. புதிதாக இணைந்தவர்களில் கிட்டத்தட்ட 18% பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. படைகளின் பலத்தை 71,500 வழக்கமான வீரர்கள் மற்றும் 30,000 ரிசர்வ் படை வீரர்களாக அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கூடுதல் நிதி கனடாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உதவும் என்று கரிக்னன் நம்புகிறார். நமது புவியியல் அமைப்பு முன்பை போல இப்போது நம்மை பாதுகாப்பதில்லை. கனடாவிலும் குறிப்பாக ஆர்டிக் பகுதியிலும் நமது இறையாண்மையை பாதுகாக்க அதிக முதலீடு செய்ய வேண்டும். அந்த பகுதியில் மக்கள் செல்ல ரொம்பவே ஆர்வம் காட்டுகிறார்கள். அதனால் ஆர்டிக் பகுதியில் கனடாவின் இறையாண்மை மதிக்கப்படுவதை உறுதி செய்ய அதிக ரேடார் தளங்களை அமைப்பதும் தேவைப்பட்டால் விமானங்கள் அல்லது கப்பல்களை விரைவாக அனுப்பும் திறனை வளர்ப்பதும் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்க் கார்னியுடைய பதவியேற்புக்கு பின் கனடாவில் நடந்த ஒரு தரமான ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் இந்த ஆண்டு ஆட்சேர்ப்பு இலக்கை விட 2000 பேர் அதிகமாக இராணுவத்தில் இணைந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது என்று அரசியல் ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி வரும் காலங்களில் இன்னும் இந்த கவுண்ட் அதிகரிக்கப் போகிறதா இல்லையா என்று கூறி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.